பிரீத்தி சக்தி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இந்த சாரீ எல்லாமே வந்துடுச்சு, ஓகேவான்னு பாருங்கள். இது வந்து அவங்க கல்யாணத்துக்கு ஆர்டர் பண்ணாங்கல்ல, அதோட சாம்பிள் தான் வந்திருக்கு, ஒரு தேர்ட்டி சாரீ கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ ஆமாம் ஆமாம் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு சக்தி. வாங்கி ஆ இந்த சாரீலாம் ஓகே தான், சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு வைக்கிறாரு. அப்படியே சக்தி வெளியே போகிறாரு. போகும்போது ஒருத்தவங்க காரில் வந்து இந்த கம்பலை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை இல்லை எனக்கு கம்பல்லாம் வேண்டாம் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. இல்லைண்ணா இல்லை, எனக்கு இவ்வளோ பீஸ் விற்றா இவ்வளோ காசு கிடைக்கும், எனக்கு இதை ஒரு கம்பல் வாங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணு சக்தி கிட்டே கேட்குது. அப்படியே பார்க்குறாரு. சரிம்மா கூடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. அந்த கம்பளை வாங்கிட்டோன்னே யோசிக்கிறாரு, சரி இந்த கம்பளை கொண்டு போயிட்டு பொன்னிக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு கண்ணாடி அடை வைக்கிறாரு. அப்போது அங்கே பொன்னி வராங்க. குளிச்சுட்டு வந்த உடனே பார்க்குறாரு. அங்கே அங்கே இருக்குது, அதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னது அங்கே போயிட்டு கண்ணாடியாட பார்த்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி படுத்துட்டு இருக்காரு. அப்படியே போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அதே சாரீ இருக்குது. சாரியை சக்தி அங்கே கண்ணாடியாண்ட வச்சுட்டாரு. அந்த சாரீ எடுக்கிறாங்க. எடுத்த உடனே ஐயோ எவ்வளோ நல்லா இருக்குது இந்த சாரீ, இந்த சாரியை சக்தி எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு போல, அதான் எடுத்துக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக போயிட்டு அழகாக கட்டிட்டு வராங்க. பொன்னி கட்டிட்டு வந்தோடனே அப்படியே வெளியே வராங்க. வந்தோடனே பிரீத்தி பார்க்குறாங்க. என்ன என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த சாரீ கஸ்டமரோட சாம்பிள் சாரீ, இந்த இது வந்து கண்டிப்பாக காட்டணும் கஸ்டமருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொன்னி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. ஜெயா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஜெயா பயங்கர கோவத்தோட பொன்னி பார்க்குறாங்க. ஆனால் பொன்னி தெரியாமல் பண்ணதுனால சக்தி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியாக இருக்காரு. பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லைங்க இது சாம்பிள் சரி, டைம் இல்லை, நமக்கு ஆர்டர் பண்ணி வரத்துக்குலாம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நான் இந்த சாரீ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. வேண்டாம் பொன்னி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அந்த சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சாரி எனக்கு தெரியாது, அங்கே இருக்கிறத எடுத்துக்க சொன்னார், நான் சாரீ எடுத்துக்கிட்டேன். இல்லை இல்லை பொன்னி நான் சாரீ சொல்லலை, அங்கே ஒரு கம்பல் வந்து வச்சுருந்தேன், அதை தான் நான் எடுக்க சொன்னேன். ஒரு பொண்ணு என்னை ரோட்டில் வாங்கிக்க சொல்லிச்சு, அது உனக்கு ஓகேவா இருக்குன்னு சொல்லிட்டு கம்பல் தான் வச்சேன் அப்படின்னு.